இன்றைய தினம் தேர்தல் பணிக்குழுவை சந்திப்பதற்காக TAMILNADU தவ்ஹீத் ஜமாஅத் சார்பாக வருகை தந்தோம். இதில் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு ஏற்கனவே தமிழகத்தில் மூன்று புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீடு இருக்கின்றது. ஆனால் தமிழகத்தில் இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய மக்கள் தொகை எண்ணிக்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழு சதவிகிதத்துக்கு நெருக்கமாக இருக்கிறாங்க. இந்த மூணு புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீட்டை ஏழு சதவிகிதமாக உயர்த்தி தர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நீண்ட காலமாக இஸ்லாமிய சமுதாயத்தின் சார்பாக வைக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. முதல் கட்டமாக வருகின்ற தேர்தலில் ஐந்து சதவிகித இடஒதுக்கீடு தருவோம் என்கின்ற அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நாங்கள் இப்பொழுது வலுவாக வைத்திருக்கின்றோம். இரண்டாவதாக, இஸ்லாமிய சிறைவாசிகள் ஒரு பகுதியாக விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் விடுதலை செய்யப்படாத சிறைவாசிகள் இருக்கின்றார்கள். இஸ்லாமியர்களுக்கென்று தனி சலுகை காட்ட வேண்டியதில்லை. மற்ற சிறைவாசிகளுக்கு எந்த அடிப்படையில் விடுதலை வழங்கப்பட்டிருக்கின்றதோ அதை ஒத்து இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலையில் ஒரு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கின்றது. மூன்றாவதாக, இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு அவருடைய வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் மேம்படுத்தக்கூடிய வகையில் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் அவர்களுக்கு வட்டி இல்லாத கடன் உதவி வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கப்பட்டு வருகின்றது. வட்டியை எங்களுடைய சமுதாயம் தடை செய்திருக்கின்ற காரணத்தினால் பொதுவாக அரசாங்கம் வழங்கக்கூடிய கடன் உதவிகளை பெரும்பாலான இஸ்லாமிய மக்கள் தவிர்த்து வருகின்றார்கள். இந்த ஒரு சிக்கலை சரி செய்யக்கூடிய வகையில் இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு வட்டி இல்லாத கடன் உதவி வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். இதான் இப்போ நாங்கள் சந்தித்து வச்ச முக்கிய கோரிக்கை. அதே போல பிரதிநிதித்துவம் உரிய முறையில் அரசியல் கட்சிகளுக்குள்ள, குறிப்பாக ஆளுகின்ற அரசு தங்களுடைய கட்சிகளுக்குள்ள இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை கண்டறிந்து அவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை அவங்களுடைய கட்சியிலேயே தர வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை நாங்கள் வைத்திருக்கின்றோம். இதுதான் முக்கியமாக கொடுக்கப்பட்ட கோரிக்கைகள். அப்துல் ரஹீம், TAMILNADU தவ்ஹீத் ஜமாத்துடைய மாநில துணை பொதுச் செயலாளர்.
الله أكبر الله أكبر.